சக்தி வந்து பிரீத்தி கிட்ட சொல்றதுக்கு தயங்குறாரு. பொன்னி வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்க, புரோக்கர் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து பிரீத்திக்கு கால் பண்ணி வர சொல்றாரு. பிரீத்தி வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி உன்கிட்ட இதை பத்தி பேச சொன்னான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்றதுக்கு தயங்குறாரு. அந்த பிளேஸ்க்கு பொன்னி லஞ்ச் எடுத்துட்டு வராங்க. சக்தியையும் பிரீத்தியும் சாப்பிட சொல்லி சொல்றாங்க. பிரீத்தி வந்து இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. பொன்னி வந்து சக்திக்கு பரிமாறுறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு பரிமாறுறாங்க. அதை வந்து பிரீத்தி பாக்குறாங்க, காண்டாறாங்க. பொன்னி வந்து சக்தி கிட்ட கேட்குறாங்க, பிரீத்தி கிட்ட வந்து பேசிட்டீங்களான்னு சொல்லிட்டு. பேசும்போது தான் நீ வந்த பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்றாங்க. நீ போய் கூப்பிட்டு வா பொன்னி அப்படின்னு சொல்றாங்க. பொன்னி வந்து பிரீத்தியை கூப்பிடுறாங்க. சக்தி அவங்கள கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்ல தயங்குறாரு பிரீத்தி கிட்ட. பொன்னி வந்து சொல்றாங்க, புரோக்கர் இப்படி சொன்னாங்கன்னு பட்டுன்னு பேசிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சக்தி வந்து சொல்றாரு, நீ எங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகாது, ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே உன்னை தான் தப்பா பேசுவாங்க, அது உனக்கு தான் பேட் நேம், ஸோ நீ வீட்டை விட்டு தள்ளி இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ என்னை வீட்டை விட்டு போக சொல்றியா சக்தி, ஜெயாண்டி தான் கூப்பிட்டாங்க, இது எனக்கு அவமானமா இருக்கு சக்தின்னு சொல்றாங்க. பொன்னி சொல்றாங்க, இது உங்க நல்லதுக்காக தான் சொல்றாங்க, தனியா இருந்தா தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வரும். சக்தி வந்து தேவையில்லாத எண்ணங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விருத்தி ஆயிடுவாங்களாங்க அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு பிரீத்தி, நீங்க பொறுமையா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்திக்கு வந்து காண்டாகுது. Thank you.